அனைவருக்கும் வணக்கம். திரௌபதி தங்கள் ஐவருக்கும் மனைவியாய் இருக்க வேண்டும் என்று யுதிஷ்டிரன் கூறியதும் அதை கேட்ட துருபதன், சாஸ்திரத்தில் இது அங்கீகரிக்கப்படாத ஒன்று, இதை பற்றி நான் எங்கும் கேள்விப்பட்டதில்லை என்று கூறி மிகவும் கோபம் கொண்டதையும், அப்பொழுது அங்கு வருகை தந்த வியாச பகவான் இந்த விஷயத்தை பற்றிய துருபதன், திருஷ்டதுய்மன், குந்தி, யுதிஷ்டிரன் ஆகிய அனைவரின் கருத்துக்களையும் கேட்டு அறிந்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். வியாசர் துருபதனை நோக்கி, ராஜாவே, உனக்கு இந்த விஷயத்தில் வருத்தம் வேண்டாம். இவள் பிறப்பதற்கு முன்னரே யாகம் செய்து கொண்டிருக்கையில் திரௌபதியின் தாயார் என்னுடைய பெண் ஐவருக்கு மனைவியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். யாஜரும் உபயாஜரும் தங்களுடைய தவ சக்தியால் அவளது வேண்டுதலை நிறைவேற்றியுள்ளனர். அதனால்தான் கிருஷ்ணை பாண்டு புத்திரர்கள் ஐவராலும் மனைவியாக அடையப்பட்டாள். அதனால் நீ மகிழ்ச்சி அடைவாயாக. உன்னை விட மேலான பாக்கியம் பெற்றவன் வேறு யாரும் இல்லை. மேலும் கிருஷ்ணை ஐவருக்கு மனைவியாய் இருக்கும்படி நேர்ந்ததற்கான மற்றொரு காரணத்தையும் நான் கூறுகிறேன் கேள் என்று சொல்லி ஒரு பூர்வ ஜென்ம கதையை வியாசர் சொல்லத் தொடங்கினார். இப்பொழுது கிருஷ்ணையாக இருக்கும் இவள் பூர்வ ஜென்மத்தில் நாளாயினி என்பவளாக பிறந்திருந்தாள். மிகச்சிறந்த ரூபமுள்ள இவள் கிழவரும் குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவருமாகிய மௌத்கல்யர் என்பவரை கணவனாக அடைந்து அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். எலும்பும் தோலுமாய் இருப்பவரும் கொடுமையும் நிலையில்லாத சித்தமும் உள்ளவரும் பொறாமையும் கடுமையான கோபமும் கொண்டவரும் வாயில் துர்நாற்றம் வீசக்கூடியவராகவும் மடிப்புகளும் நரைமயிரும் உள்ள கிழவரும் அருவருக்கத்தக்க ரூபம் உள்ளவரும் நகங்களும் தோள்களும் உதிர்கின்றவரும் ஆகிய அந்த மகா முனிவருக்கு சேவை செய்து கொண்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு சமயம் அந்த மகா யோகி உணவு உண்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய கட்டை விரல் உதிர்ந்து அந்த அன்னத்திலேயே விழுந்தது. கணவன் மீதம் வைத்த அந்த உணவில் இருந்த அந்த கட்டை விரலை எடுத்துவிட்டு அருவருப்பின்றி அந்த உணவை உண்டு முடித்தாள் நாளாயினி. அப்போது அதை கண்ட அந்த மகரிஷிக்கு தன் மனைவி மீது மிகுந்த அன்பு சுரந்தது. அவர் அன்பு கூர்ந்து நாளாயினியை நோக்கி, உனக்கு ஏதேனும் வரம் கொடுக்க விரும்புகிறேன், என்ன வேண்டுமோ கேள் என்று கூறினார்.
ஆனால் நாளாயினி வேண்டாம் என மறுக்க அந்த மகா யோகி மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி, ஏதேனும் என்னிடம் வரம் வேண்டுவாயாக என்று கேட்டுக்கொண்டார். மேலும் நாளாயினியிடம், நாளாயினி, நான் கிழவன் அல்ல, கொடியவனும் அல்ல, பொறாமைக்காரனும் அல்ல, கோபம் கொண்டவனும் அல்ல, வாயில் துர்நாற்றம் வீசக்கூடியவனும் அல்ல, இளைத்தவனும் அல்ல, நிலையில்லாத சித்தம் உள்ளவனும் அல்ல. நான் மிகச்சிறந்தவன். நான் உன்னை எவ்வாறு இன்பமுற செய்ய வேண்டும், எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும்? உண்மையாக உனக்கு என்ன வேண்டும்? நீ உன்னுடைய உள்ளத்தில் எதை விரும்புகிறாயோ அதை எனக்கு உள்ளபடியே சொல்வாயாக என்று அந்த மகா யோகி கேட்டுக்கொண்டார். உயர்வான செய்கை உள்ளவரும் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறவரும் ஆகிய அந்த தன்னுடைய கணவன் மனமகிழ்ந்து அன்புற்று வரம் கொடுப்பதாக சொல்லும் பொழுது குற்றமற்ற ரூபமுள்ள அந்த நாளாயினி தன் கணவன் மௌத்கல்யரிடம், நினைத்தற்கரிய செய்கையை செய்யக்கூடியவரே, உலகங்களிலெல்லாம் புகழ்பெற்ற பகவானாகிய நீங்கள் உங்களுடைய சரீரத்தை 5 பாகமாக செய்து கொண்டும் மறுபடியும் ரூபத்தை எடுத்துக்கொண்டும் என்னோடு வாழ வேண்டும். இதுவே நான் வேண்டும் வரம் என்று கூறினாள். அதை கேட்ட அந்த மகரிஷி அப்படியே ஆகட்டும் என்று அவளுக்கு வரத்தை வழங்கினார். அந்த மௌத்கல்யர் 5 சரீரங்களை எடுத்துக்கொண்டு அழகிய கூந்தலை உடையவளும் இனிமையான புன்னகையை ஏந்தியவளுமாகிய நாளாயினியுடன் எல்லா பிரதேசங்களிலும் மகிழ்ச்சியோடு கூடி வாழ்ந்தார். அந்த மௌத்கல்ய முனி பல மகரிஷிகளால் விசேஷமாக பூஜிக்கப்பெற்று விரும்பத்தக்க சரீரத்தோடு தமது விருப்பப்படி சஞ்சரித்தார். அவர் சொர்க்கத்திற்கு போனபோது அமிர்தபானம் உண்டு தேவ ரிஷிகளுடன் சஞ்சரித்தார். இந்திரனுடைய இந்திரலோகத்திலும் இந்திரன் மனைவியான இந்திராணியினால் பூஜிக்கப் பெற்றார். சமர்த்தரான மௌத்கல்ய முனி சூரியனுடைய ரதத்தில் ஏறி மறுபடியும் மகா மேருவைச் சேர்ந்து அங்கே வசிக்க கருதினார். அந்த தவமுனிவர் நாளாயினியுடன் ஆகாய கங்கையில் ஸ்நானம் செய்து சந்திரனில் காற்றைப் போல வாழ்ந்தார். பிறகு தம்முடைய யோக சக்தியினால் மழை உருவம் எடுத்தார். நாளாயினி அந்த மலையினுடைய நடுவில் ஓடும் மகா நதியாக உருவெடுத்தாள். மௌத்கல்யர் மலர்கள் நிரம்பிய மரமாக ஆனபோது நாளாயினி அந்த மரத்தை சுற்றி கொண்ட கொடியானாள். இவ்வாறு மௌத்கல்யர் எந்த உருவத்தை எடுத்தாலும் அவற்றிற்கு ஏற்ற உருவத்தை நாளாயினியும் அடைந்தாள். அவர்கள் இருவரும் மானிட தேகத்தோடும் வாழ்ந்தனர். அவருக்கும் அவளுக்கும் இடையே அன்பு சமமாக இருந்தது. 5 ரூபங்கள் எடுத்துக்கொண்ட தன் கணவர்களோடு கூடி வாழ்ந்த அந்த நாளாயினி பிறகு ஒரு கணவனை மட்டும் அடைந்து அருந்ததியைப் போலவும் சீதையைப் போலவும் மகா பதிவிரதையாக வாழ்ந்தாள். தன்னுடைய தாயான தமயந்தியை விட அதிகமான மேன்மையையும் புகழையும் அடைந்தாள். இது மிகுந்த உண்மை. ஆக நாளாயினி என்பவள் நளன் மற்றும் தமயந்தியினுடைய மகள் என்பது இங்கே ஊர்ஜிதமாகிறது. அதனால் துருபத மகாராஜாவே, நீ புத்தி குழம்ப வேண்டாம். நீ கதையில் கேட்ட அந்த நாளாயினிதான் இங்கு கிருஷ்ணையாக பிறந்திருக்கிறாள் என்று கூறினார் வியாசர். நாளாயினியின் கதையை கேட்ட துருபதன் வியாச பகவானை நோக்கி, வேதம் தெரிந்தவர்கள் எல்லோரிலும் சிறந்தவரே, புண்ணியவதியான நாளாயினி என்னுடைய யாகத்தில் கிருஷ்ணையாக பிறந்ததற்கு காரணம் என்ன? அதை என்னிடம் விளக்கமாக கூறுங்கள் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட வியாசர், ராஜனே, நாளாயினி எவ்வாறு உனக்கு புதல்வியாக பிறந்தாள் என்பதை கூறுகிறேன், கவனமாக கேள். தவசக்தி மிக்க மௌத்கல்யரோடு கவலையின்றி வாழ்ந்து வந்தாள் நாளாயினி. மௌத்கல்யரும் நாளாயினியுடன் கூடி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கையில் அவர்களுக்கு அநேக வருஷ காலமும் ஒரு நொடியைப் போல கடந்து போனது. பிறகு ஒரு கட்டத்தில் அந்த தர்ம ஆத்மாவான மௌத்கல்யர் காம போகங்களில் சலிப்படைந்து அதிலிருந்து மீண்டு வைராக்கியம் அடைந்தவர் ஆனார். அதன் பிறகு மோட்ச தர்மத்தை விரும்பி பிரம்ம தியானத்தை கடைபிடித்தார். பிறகு அவர் நாளாயினியை விட்டுவிட்டார். அவ்வாறு அந்த தவ வலிமை மிக்க முனிவர் நாளாயினியை விட்டுவிட்டதால் அவள் பூமியில் விழுந்தாள். அப்போது நாளாயினி, பகவானே, என் மீது அருள் செய்ய கடவீர். நீங்கள் என்னை விடத்தகாது. பிரம்மரிஷியே, இதுவரை விரும்பியவற்றையெல்லாம் அனுபவித்தும் நான் போகங்களில் இன்னும் முழுமையான திருப்தி பெறவில்லை என்று கூற, அதை கேட்ட மௌத்கல்யர் கோபமுற்று, நீ அச்சம் இல்லாமல் பேசத்தகாததை என்னிடம் பேசி என்னுடைய தவத்திற்கு இடையூறு செய்கிறாய். ஆதலால் நான் உனக்கு சாபம் அளிக்கிறேன். நீ மானிட லோகத்தில் மகா ஆத்மாவான துருபதன் எனும் பாஞ்சால தேசத்து அரசனுடைய பெண்ணாக பிறந்து ராஜபுத்திரியாக விளங்குவாய். அந்த ஜென்மத்தில் உனக்கு புகழ்பெற்ற 5 கணவர்கள் இருப்பார்கள். அழகான உருவங்களுடைய அவர்களுடன் வெகுகாலம் நீ இன்பத்தை அனுபவிப்பாய் என்று சாபமிட்டார். புகழ்பெற்ற அந்த நாளாயினி கணவனால் இவ்வாறு சபிக்கப்பட்டு துயரம் அடைந்து வனத்திற்கு சென்றாள். காம போகங்களில் திருப்தியடையாத அவள் மகாதேவரான சிவபெருமானை நோக்கி தவத்தில் ஈடுபட்டாள். விருப்பங்களை விட்டும் காற்றை மட்டுமே புசித்தும் உணவை ஒழித்தும் சூரியனை பார்த்து கொண்டும் தொடர்ச்சியாக கடுமையான தவத்தை புரிந்தாள்.
பசுபதியும் சர்வ லோகங்களுக்கும் ஈஸ்வரரும் பிரபுவுமாகிய சங்கரர் அவளுடைய கடும் தவத்தினால் மகிழ்ச்சியடைந்து நாளாயினியின் முன் தோன்றினார். நாளாயினியின் முன் தோன்றிய சிவபெருமான் அவளுக்கு என்ன வரத்தை வழங்கியிருப்பார்? அதன் மூலம் அவள் விரும்பியதை அடைந்தாளா? இவற்றை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.